ரோகிணி கிட்ட அம்மா பற்றி டாக்டர் சொன்ன வார்த்தை, Shruti ஃபோனில் கொடுத்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணியோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நிலையில் அவங்களுடைய உடல்நிலையை பற்றி டாக்டர் சொன்னதை கேட்டு ரோகிணி அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் Shruti பார்த்தீங்கன்னா தன்னுடைய அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் அண்ணாமலை முத்துக்கிட்ட நீங்கள் எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு முத்து அம்மா சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான், ரவி, Shruti, மீனா எல்லாருமே சண்டை போட்ட மாதிரியாக நடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ரூமுக்குள்ளே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியாக ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க வெளியே திட்டுறது போல் கேட்கும்படியாக நாங்கள் சண்டை போட்டதை பற்றி முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டு அண்ணாமலை, எல்லா வீட்லேயுமே பிள்ளைங்க அம்மா அப்பாவுக்கு பயந்து ஒத்துமையாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க, ஆனால் இங்கே நிஜத்தில் ஒத்துமையாக இருக்கிற பிள்ளைங்க அம்மாவுக்கு பயந்து சண்டை போடுற மாதிரியாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அம்மா என்னைக்கு தான் திருந்துவானே எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரியா அழுத்துக்கிறாரு. அதுக்கு முத்து, நாங்கள் இப்போது சண்டை போடாமல் இருக்கோம் அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா மறுபடியும் Shruti யோட அம்மா கிட்ட போயிட்டு எதனா பேசுவாங்க. அவங்க அம்மா மீனாவை திட்டா எனக்கு கோபம் வந்துடும், அதனால நாங்கள் சண்டை போடுற மாதிரியா நடிச்சு அம்மாவை சந்தோஷமா வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அடுத்த கட்டத்தில் ரோகிணியோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது டாக்டர் வந்து ரோகிணியோட பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ரோகிணி அம்மாவோட உடல்நிலை குறித்து பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்க, அதுக்கு அவங்களோட பொண்ணு வரட்டும் அவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அவங்க கிட்ட டாக்டர், உங்கள் அம்மாவுக்கு சின்னதாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, அவங்க மனசில் ஏதோ ஒரு கவலையை நினச்சி வருத்திக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, அவங்க கூடவே இருந்து நீங்கள் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி நான் சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அப்போ சென்னைக்கு அவங்களையும் கூட்டிகிட்டு போயிருங்க, இவங்க பக்கத்தில் இப்போ ஒருத்தவங்க கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்ல, அதுக்கு சரி அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி சொல்லிக்கிட்டு அம்மா கிட்ட ஏமானு எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கேட்க அதுக்கு ஆமாம், நீ விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை உனக்கு நிலைக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியா எனக்கு ஒரு கவலை எப்போதுமே இருக்குது, அதோட எனக்கு அப்புறமா கிருஷை யார் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற பயமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அதான் நான் இருக்கேனே, நான் பார்த்துக்கிறேன், உன்னைய நான் நல்லா பார்த்துக்கிறேமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் Shruti தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி, நம்ம சொந்தக்காரவங்க ஒருத்தங்க சைக்காலஜிஸ்டாக இருக்கிறாங்கல்ல, அவங்க எங்கே கிளினிக் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Shruti யோட அம்மா சென்னையில் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அப்போ அங்கே போயிட்டு நீ முதல்ல உன்னை செக் பண்ணு, நீ எதுக்காக மீனாவை போயிட்டு திட்டுன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு Shruti யோட அம்மா உன்னை பற்றி உங்கள் மாமியார் தான் என்கிட்ட கோவப்பட்டாங்க, அதனால தான் நான் மீனா கிட்ட போயிட்டு பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Shruti அவங்க திட்டுனா நீ மீனாவை திட்டுவியா, உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லையாமா, இந்த மாதிரி ஸ்ருதியோட அம்மாவை பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இதோட என்ன எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியல் கொஞ்சம் சைலண்ட்டாக போயிட்டுருக்கிறதுனால இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட விஷயத்தை வந்துட்டு மாற்றுற மாதிரியாக காமிக்கிறாங்க. ஸோ இந்த டைம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயம். ஸோ ரோகிணியோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, அவங்க கூடவே ஒருத்தங்க இருக்கணும் அப்படிங்கிறதுனால இனி ரோகிணி அவங்களுடைய அம்மாவையும் கிறிஷையும் எப்படி டேக் கேர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக இனி அடுத்த கட்ட டெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.